Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வீட்டு பீன்ஸ் கேரட் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெசிபி தான். பீனர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கற்றுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட், பொரியலோட டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேரட்டும் பீன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சம அளவு கட் பண்ணி எடுத்துருக்கோம். கேரட் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அதே அளவுக்கு பீன்ஸும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேரட்டு பீன்ஸும் ஈவனாக இருக்கணும். கட் பண்ணுறதும் கூட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ரெண்டும் சம அளவு வெந்து வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதில் வந்து இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி லைட்டாக உப்பு சேர்த்தி வேக வச்சுக்கலாம். கேரட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேரட் பீன்ஸ்லேயே லைட்டாக உப்பு சேர்த்தி வேக வச்சுக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் இருந்தால் போதும், சூப்பராக வெந்துடும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா தாளித்து விட்டுறலாம். ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் பார்த்திங்கன்னா கடுகு ஒரு ஸ்பூனும் உளுத்தம்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது ரெண்டும் சேர்த்தியாச்சு. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூடவே பார்த்திங்கன்னா ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துறேன். இந்த ஜீரகம் வந்து மிஸ் பண்ணாமல் சேர்த்துங்க. இந்த ஜீரகம் தான் இந்த பொரியலுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஜீரகம் சேர்த்ததும் பொரிஞ்சு வந்ததும் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்த்திடலாம். நான் வந்து ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாசனைக்காக 2 பச்சை மிளகாய், காரத்துக்காக 2 வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்தி வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் மிளகாய் எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கிட்டு லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் கம்மி அளவு போட்டால் போதும். பெருங்காயத்தூள் சேர்த்திடலாம். பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்குற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க கேரட் பீன்ஸ் வந்து இதில் சேர்த்திடலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ்லேயே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, அதனால் நான் அதில் உப்பு சேர்த்தலை. சப்போஸ் கேரட் பீன்ஸில் உப்பு கம்மியாக இருந்தால் இப்போ வதக்கும் போது லைட்டாக உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் சேர்த்தியாச்சு. எனக்கு தண்ணி இல்லாமல் பர்ஃபெக்டாக வெந்து வந்துடுச்சு. தண்ணி இருந்தாலும் அந்த தண்ணியோடவே வந்து சேர்த்தி நல்லா வணக்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு ஃபைனலாக வந்து தேங்காய் திருகல் சேர்த்திட்டோம்னா சூப்பரான கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிரும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் கல்யாண வீடுன்ட்டு கேரட் பீன்ஸ் பொரியல் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி சமைச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. சூப்பரான கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி.